சார் வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் இமயம் bharathiraja அவருடைய மகன் manoj bharathiraja மாரடைப்பால் மரணமடைந்தார் அப்படிங்கிற செய்தி தற்பொழுது கிடைச்சது. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனர், அவரின் மகன், ரொம்ப குறுகிய வயது, ஒரு நாற்பத்தி எட்டு வயது தான், இது இறப்பதற்கான வயது இல்லைங்கும் பொழுது மாரடைப்பால் மரணங்கிற செய்தி எல்லாருமே ஒரு சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. என்ன நடந்தது? எத்தனை நாளாக அவதிப்பட்டாரு? என்ன நடந்தது சார்?
இந்த manoj bharathi ம மறைஞ்சிட்டாருன்னு ஒரு தகவல் வந்தபோது நம்பவே முடியல முதல்ல. அதாவது வந்து அதிர்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப வருத்தமாயிடுச்சு. உண்மைதானான்னு வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது உண்மைதான் அப்படின்றது தகவல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லா சேனல்ஸ்லேயுமே பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அதாவது வந்து இறப்பு என்பது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயந்தான். இங்கே manoj பாரதிங்கிறவர் வந்து ஒரு இளமையான ஒரு நடிகர். அதாவது நாற்பத்தெட்டு வயசு தான் ஆயிருக்கு அவருக்கு. அதாவது வந்து அவருடைய கனவுகளை வந்து அடையாமல், அவருடைய லட்சியங்களை அடையாமல் இறந்து போயிட்டார் அப்படிங்கிறது இன்னொரு வேதனையான ஒரு விஷயம். அது அப்படி தான் நம்ம சொல்லணும். manoj பாரதியோடைய கேரியரில் பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை போல் அவர் இயக்குனர் ஆகணுங்கிற ஒரு ஆசையும் இருந்தது. சினிமா துறையில் ஒரு பிரபல நடிகராக வரணுங்கிற எண்ணமும் manoj பாரதிக்கு இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ஆசைகளை வந்து இயக்குனர் bharathirajaவிடம் தெரிவிக்கும் போது அவர் சொல்லியிருக்கார், bharathiraja சார் சொல்லியிருக்காரு, என்னுடைய படங்கள்லேயே நீ உதவி இயக்குனராக இருந்துட்டு அப்படின்னு. bharathiraja சாருடைய சில படங்கள்லாம் தொடர்ந்து உதவி இயக்குனராக manoj பாரதி பணியாற்றிட்டே வர்றாரு. காரணம் என்னென்னா, manoj பாரதிக்கு சினிமா மேலே உள்ள ஒரு ஆர்வமும் தாக்கமும் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு. அப்படி தான் நான் சொல்லணும். தன் எப்படி இருந்தாலும் இருக்கும். சி ஒரு ஒரு bharathiraja மாதிரி ஒரு பெரிய ஆளுமை, அவர் ஒரு பெரிய ஆலமரம் மாதிரியான ஒரு கேரக்டர். அவருடைய வெற்றிகளை எல்லாம் மகன் பார்த்து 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 வளரும் போது அப்பா மாதிரி நம்ம ஆசை வள வரணும் அப்படிங்கிறது ஆசைப்படுறது ஒரு நியாயமான விஷயம். நம்ம பொதுவாகவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், எல்லா மகனுக்கும் அப்பா தான் ஹீரோ அப்படின்னு. இங்கே bharathiraja தான் மனோஜ்க்கு ஹீரோ. bharathirajaவுக்கும் தன்னுடைய மகனை சினிமாவில் பெரிய இடத்துக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணங்கள், ஆசைகள்லாம் இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் நடிக்க ஆசைப்படுறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. யார்? manoj பாரதி bharathiraja சார்கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ bharathiraja சார் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே, நம்ம வந்து ஒரு நல்ல படத்தில் நம்ம வந்து மகனை அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு தாஜ்மஹால் அப்படிங்கிற படத்தில், அதாவது அருமையான தலைப்பு, ஒரு அநேகமாக வந்து ஒரு நார்த் இந்தியன் ஹீரோயின் அதில் படத்தில் நடித்தாங்க. இவருக்கு பேரா ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் புழுதியில் ஒரு முரட்டுத்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு பையன், அதை வந்து அருவாளை தூக்கிக்கிட்டு வாரா வாரார் அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் கூட இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அறிமுகப்படுத்தினா அந்த படத்துக்கு இசை ஏஆர் ரஹ்மான்.
வாடா.
சி அவருடைய நிறைய பேக்கப் பண்ணிட்டார். அதாவது வந்து இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமையணும், முதல் படம் தன்னுடைய மகன் படம், அதனால் இது வந்து பெரிய லெவலில் போய் ஆடியன்ஸை சேரணும். அவர் bharathiraja சார் வந்து இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பல கதாநாயகர்களையும் கதாநாயகிகளையும் அறிமுகப்படுத்தினவர். நிறைய ராதிகாலேருந்து ராதாலேருந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், நிறையா கதாநாயகிகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். ரேவதி, இந்த மாதிரி ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிழல்கள் ரவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு நவரச நாயகன் கார்த்திக், இப்படி பல பேரை வந்து அறிமுகப்படுத்தின ஒரு அடையாளம் உள்ள ஒரு இயக்குனர். அவருடைய அறிமுகத்தில் bharathirajaவோட சன் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய வியாபாரமும் இருந்துச்சு இந்த படத்துக்கு. ஆனால் படம் வந்து பெரிய தோல். அது ஏன் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியல. பல காரணங்கள் அதுக்கு அந்த நேரத்தில் பேசப்பட்டது. ஆனால் பா bharathirajaவோட சன் manoj பாரதிக்கு இது ஒரு மிக மிக ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருந்துச்சு.
அவருக்கு ஒரு நிறைவேறாத ஆசையாகவே இந்த சினிமா வந்து அவருக்கு ஒரு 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 நிலையான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கலையோ சார்?
இல்லை, நிறைய பேருக்கு சினிமா வந்து நிலையான அங்கீகாரங்கள் கொடுக்கறதில்ல. இந்த இடத்துல வருத்தமான விஷயம் என்னன்னா, பல பேர் சினிமாவை உண்மையாகவே நேசித்து சினிமாவை பேஷனாக, அதாவது வந்து சினிமாவில் நம்ம எப்படியாவது ஜெயிச்சு காமிக்கணும்னு வெறித்தனமாக சில முயற்சிகள் பண்ணியிருப்பாங்க. அப்படி பல பேர் அந்த சினிமா கை கொடுக்காம போயிருக்கு. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பெரிய முயற்சியோ பெரிய ஒரு அட்டம்ப்டோ எதுவுமே இல்லாமல் பெரிய உயர்த்தி கொண்டு வந்துடும் சினிமா. இந்த மாதிரி ஒரு சினிமா பின்புலம் இருந்து, அதாவது வந்து பல இடங்களில் பார்த்தீங்கன்னா நெப்போட்டிசம்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு தகப்பனார் இயக்குனராகவோ நடிகராக இருந்தால் அவர் பையனை கொண்டு வந்துடலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் அது வேற ஒரு, அதாவது என்னமோ ஒன்று எதிர்பார்க்குது, அது அது வந்து ஆடியன்ஸ்க்கு கிடைக்கலன்னா, அது போய் சரியாக ஆடியன்ஸ்கிட்ட ரீச் ஆகலைன்னா அவங்க வந்து அடையாளப்படுத்த முடியாமல் அப்படியே போயிடுவாங்க. இப்படி manoj bharathi விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்லி அர்ஜுனான்னு ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படத்தில் சாங்ஸ் எல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமா,
ஒரு எப்படி முதல் படம் வந்து ஒரு வில்லேஜ் பேக்ட்ராப்பில் ஒரு வில்லேஜ் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் அடுத்த படத்தை வந்து நம்ம இயக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சரண் ஒரு இயக்குனர் இருக்கார் இல்லையா, வசூல் ராஜா எம்பிஎஸ்லாம் எடுத்தார், அஜித்தை வச்சு ஆரம்ப காலங்களில் அட்டகாசம்லாம் எடுத்தார்ல, அந்த இயக்குனரை கூப்பிட்டு நீங்கள் ஒரு படம் பண்ணுங்கன்னு அல்லி அர்ஜுனான்னு ஒரு படம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த படத்தினுடைய பாடல்கள்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு மாடர்ன் கேரக்டரில் இவர் நடிச்சிருப்பார். அந்த ப படத்தில் வேற மாதிரி வேற மாதிரி ஒரு manoj bharathi அவர் கொண்டு வர முயற்சி பண்ணியிருப்பார், அதாவது சரண். ஆனால் அதுவும் பெரிய வெற்றி படமாக இல்லை. அதுக்கப்புறம் manoj bharathi வந்து ரியாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை புரிஞ்சுக்கிட்டு சமுத்திரங்கிற படத்தில் கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷனாக நடித்தார்.
சமுத்திரம் அவர் நல்ல பேர் வாங்கி கொடுத்தார் சார்.
ஆமாம்மா, அந்த படத்தில் நல்ல பேர் வாங்கி கொடுத்து சரத்குமாரோடையெல்லாம் அவர் நடித்த அந்த படம் ஒரு manoj பாரதிக்கு ஒரு அடையாளத்தை முத முதல்ல கொடுத்த படம் அதுதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் சில படங்கள்லாம் தொடர்ந்து நடித்தார், ஆனால் பெரிய பேர் கிடைக்கல manoj பாரதிக்கு. அப்புறம் manoj bharathi வந்து நடிக்கிறதை விட்டுட்டு இயக்குனர் பக்கம் வேலை செஞ்சு வரலாம் அப்படின்னு சொல்லி மணிரத்னத்துக்கு சேர்ந்தார்.
ஓ,
மணிரத்னம் பம்பாய் படத்துல எல்லாம் இயக்குனராக வேலை செஞ்சிருக்காரு, மனோ உதவி இயக்குனராக வேலை செஞ்சிருக்காரு.
உதவி இயக்குனராக இருந்து சங்கரிடமும் உதவி.
ஆமாம், சங்கரிடம் எந்திரன் படத்துக்கு வேலை செஞ்சிருக்கிறாரு. ஸோ இது பெரிய பெரிய ஆளுமைகள், அதாவது சங்கர் ஒரு ஆளுமை, மணிரத்னம் ஒரு ஆளுமை. இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியக்கூறாச்சுன்னா bharathiraja சாருடைய சன் அப்படின்னும் போது அவங்களும் அவரை அரவணைச்சு அரவணைச்சுக்கிட்டாங்க.
இப்போ அவரும் இயக்குனர் ஆகணும், தன்னுடைய தந்தையின் பெயரில் ஒரு பாதி பெயரையாவது ஒரு அடைய வேண்டுங்கிற ஒரு கஷ்டத்துல நிறைய போராடினார் சார். இதே ஒரு படம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நினைக்கிறேன் ஒரு படம் வந்தது.
ஆமாம், மார்கழி திங்கள்.
ஒரு படம் கூட
ஆமாம், அந்த படம் இயக்குனர். இங்கே ஒரு விஷயம் வந்தா, அதாவது வந்து இவர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷ போராட்டம், ஒரு நடிகனாக வரணும் இல்லைன்னா ஒரு பெரிய இயக்குனராக வரணும் அப்படிங்கிறது ஒரு இருபத்தஞ்சு வருஷ போராட்டம். சமீபத்தில் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சிவப்பு ரோஜாக்கள்னு ஒரு படம் இருந்துச்சு இல்லையா, bharathiraja இயக்கிய படம். அது வந்து இந்த நாணநிலை ஜீவனை வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சியெல்லாம் போச்சு. எல்லாமே தட்டி தட்டி போச்சு, எதுவுமே அமையலை. இவ்வளோ பெரிய பேக்ட்ராப் இருந்தும், இவ்வளோ பெரிய சினிமாவில் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாரம்பரியமான உய இயக்குனரின் மகன் அப்படிங்கிற அடையாளம் இருந்தும் அவருக்கு எதுவோ ஒன்று மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது.
ஆனால் சார், இப்போ இந்த இழப்பு இருக்கு இல்லையா, இப்போ இது திடீர் மரணம், ஒரு மாரடைப்பு, ஒரு நாற்பத்தெட்டு வயதில் மாரடைப்புனா சமீப நாட்களாகவே ஒரு இருதய நோயில் பாதிக்கப்பட்டார்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. பல்வேறு செய்திகள் வருது. இப்போ ஒரு அது ஒரு தே தேவையில்லாத கான்ட்ரோ நான் அந்த அதுக்குள்ளே போகல நான். ஆனால் எவ்வளோ நாளாக பாதிக்கப்பட்டிருந்தார்? இந்த இழப்பு ஒரு பெரிதளவில், ஏன்னா bharathirajaவே வயதாகி ரொம்ப அவருடைய புகைப்படங்கள் பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது சார். இது எப்படிப்பட்ட ஒரு இழப்பு?
இல்லை, இந்த இந்த சூழ்நிலை வந்து bharathiraja எப்படி தாங்க போகிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது வந்து தன்னுடைய மகன் ஒரு புத்திர சோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட ஒரு பெரிய சோகம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அப்படி ஒரு சோகம் வந்து bharathirajaவுக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி ஒன் ஒரு வருடங்களோ ஒன்றரை வருடங்களுக்கோ முன்னாடி பவதாரணி இளையராஜாவுடைய மகள் இறந்து போனாங்க பார்த்தீங்களா. அது வந்து இளையராஜாவுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு சோகம், பெரிய தாக்கம். அந்த சோகத்தில் bharathiraja பங்கு கொள்ளும் போது கூட அவரால் தாங்க முடியல. காரணம் என்னென்னா, இளையராஜா bharathiraja எல்லாம் அதாவது வந்து பல காலமாக நீண்ட பால்ய நண்பர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய உறவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான அழுத்தமான ஒரு நட்பு உறவு. அது நட்பையும் தாண்டி ஒரு உறவு, உறவையும் தாண்டி ஒரு நட்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்தில் ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த காணொலிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பவதாரணி இருந்த அந்த பெட்டியை பார்த்து கதறி கதறி அழுவார் bharathiraja. அவரை வந்து சமாதானப்படுத்தி கூட்டு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய வெங்கட் பிரபுலாம் போய் சமாதானப்படுத்தி கூட்டு போய் ஒரு இடத்துல அசுவாசப்படுத்தி உட்கார வச்சுருப்பாங்க. இப்படி இருந்த ஒரு bharathirajaவுக்கு இப்போ வயது மூப்பின் காரணமாக bharathirajaவே பல தளர்ச்சியில் இருக்கார். அதாவது வந்து கொஞ்சம் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் தளர்ச்சி இருக்குது. வயது மூப்புங்கிறது எல்லாருக்கும் பொருந்தும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார். இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க bharathirajaவுக்கு யார் துணை அப்படின்னா மகன் manoj தான் துணை. யாரோ bharathirajaவை கவனிச்சுக்கிட்டது. யாராவது bharathirajaவை பார்க்கணும் அப்படின்னா ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டால் எதாக இருந்தாலும் bharathirajaவுக்கு பார்க்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணி அவங்கள வந்து வர சொல்கிறதே manoj தான். இந்த எல்லாமே கண்ட்ரோலில் manoj கண்ட்ரோலில் இருந்து அப்பா பார்த்துட்டு இருந்தார். இப்போ இப்படி ஒரு சுச்சுவேஷனை மனோஜே தவறிட்டாருங்கிறது வந்து பெரிய பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அதாவது bharathiraja எப்படி இந்த அதிர்ச்சியை தாங்க போகிறாருன்னு தெரில. சில காலங்களாக வந்து அதாவது சில ஒரு ஆறுலேருந்து ஒரு வருஷ காலமாக அவருக்கு சில இருதய பாதிப்புகள் இருந்ததாகவும் சில அடைப்புகள் ஏதோ ஒன்று இருந்ததாகவும் அதை தொடர்ச்சியாக சில மருத்துவ ட்ரீட்மெண்ட்கள் அவர் எடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் அது கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு நெசசிட்டி, அதாவது அதாவது ஒரு அறுபது பர்சன்ட்டுக்கு கீழே ஒரு மாரடைப்பில் வந்து உங்களுக்கு வந்து பிளாக் மாதிரி இருந்துச்சுன்னா அதை மருந்திலே கரைச்சிடலாம். அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதை வந்து ஸ்டென்ட்டுங்கிறத வச்சு சரி பண்ணிடலாம். தொண்ணூறு பர்சன்ட் வந்து பாதிப்பு இருக்குது, அடைப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு பைபாஸ் சர்ஜரி தான் ஒரே வழி. பைபாஸ் சர்ஜரியில் வந்து இவருக்கு வேற என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னு தெரியல. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயது உள்ளவர்களை கூட பைபாஸ் சர்ஜரிங்கிறது இப்போ ரொம்ப சாதாரணமாக போச்சு. டே டு டே நடக்கிற ஒரு சர்ஜரியாக போச்சு. அது பொழைக்க வச்சு காப்பாற்றிடுறாங்க. ஆனால் இவருக்கு வேற என்ன காம்ப்ளிகேஷன் இருந்துச்சுன்னு தெரில. சமீபத்தில் ஒரு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பைபாஸ் சர்ஜரி இவருக்கு நடந்திருக்கு. அதன் தொடர்ச்சியாக மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஓய்வில் இருந்திருக்காரு. யாருமே எதிர்பார்க்கல இப்படி திடீர்னு சடனாக வந்து அவர் வந்து இறந்து போவார்னு. சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா ஏதோ நெஞ்சு வலிச்சதா இதெல்லாம் வந்து இந்த தகவல்லாம் இன்னும் ஊர்ஜிதப்படுத்தாத தகவல். கேள்விப்பட்ட சினிமா வட்டாரத்தில் இருந்து கேள்விப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் சொன்ன விஷயம் என்னென்னா, நெஞ்சு வலி அப்படின்னு சொன்னதாகவும் இமீடியட்டாக என்னாச்சு அப்படின்னு பதறும் போது அதுக்குள்ளே இறந்து போயிட்டதாகவும் ஒரு தகவல். கிட்டத்தட்ட ஒரு ஆ ஏழரை மணி ஏழு மணிக்கு தான் அவருடைய இறப்பு இருந்ததாகவும் சொல்கிறான். இப்படி ஒரு சூழ்நிலை அந்த குடும்பம் எப்படி தாங்க போகுதுன்னு தெரில. அதாவது வந்து ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஆச்சரியமாக, அதாவது வந்து எப்படி சொல்கிறது, அதிர்ச்சியாக கேட்குறாங்க, உண்மைதானா அந்த தகவல் அப்படின்னு. ஏன் இதை கேட்ட போய் நானே வந்து இது உண்மையான தகவலாக, ஏன்னா இப்படி ஒரு தகவல் வந்திருக்குன்னு அதிர்ச்சி தான் அடைஞ்சேன். அதான் உண்மை.
ஒரு வருடமாகவே ஒரு இருதய நோயால பாதிப்படைந்து அன்றாட வாழ்விலிருந்து கொஞ்சம் விலகி இருந்தார். அப்ப அந்துடைய சோகத்துடைய வெளிப்பாடு தான் bharathiraja அவருடைய முகத்தில் வெளிப்பட்டதா? ஏன்னா ச- சமீப நாட்களாவே அவரை பார்க்கும் பொழுது ரொம்ப அந்த வயது மூப்பின் காரணம் இருந்தாலும் ரொம்ப ஒரு தள்ளாடுற வயது, அஹ் மனதளவுலையுமே ஒரு சோர்வா காணப்பட்டார். இதுதான் ஒரு காரணமாகவும் இருந்ததா சார்?
இல்லை இல்லை இது காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ bharathirajaவும் கிட்டத்தட்ட எம் எண்பத்தைந்து வயது நெருங்கிய ஒரு நபராக இருக்கிறாரு. ஒரு மூத்த இயக்குனர் தமிழ் திரையுலகத்தில் அவர். அவருக்கு அந்த வயதின் காரணமாக ஆட்டோமேட்டிக்காகவே அந்த தள்ளாட்டம், அந்த வயது மூப்பின் காரணமாக சில தளர்வுகள்லாம் வரத்தான் செய்யும். இதுதான் காரணமாக அப்படின்னா நிச்சயமாக இது கனெக்ட் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? ஆனால் இப்போ இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இளையராஜா மகள், இப்போ பா இவருடைய மகனே இறந்தது, இதெல்லாம் பார்க்கும்போது இது இந்த மாதிரியான தாங்குற சக்தின்னு ஒன்று இருக்குல்ல, அது இனிமே அவர் எப்படி தாங்க போகிறாரு அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். ஆச்சரியம். அது என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
இவருடைய குடும்ப வாழ்க்கைன்னு இருக்கு. ஏன்னா இவர் திரை வாழ்க்கையில பயணித்து அவருக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் அவரால் முயன்றவரை சாதித்து ஒரு இடத்தை பிடித்தார். ஆனால் அவருக்கான அங்கீகாரம்னு ஒரு பெரிதளவில் கிடைக்கவேங்கிற ஒரு வருத்தம், இயக்கம் நம்மளே இது குறித்து கூட பேசியிருக்கோம். ஒரு பலரை உருவாக்கிய bharathiraja தன் மகனை அந்த இடத்துக்கு கொண்டு போக முடியலைங்கிற ஒரு இயக்கம் அவருக்குள்ளே இருந்தது.
ஆமாம்,
அந்த இடத்தை பிடிக்க முடியாத இயக்கம் அவரோடும் இருந்தது. ஆஹ் இன்னும் ஆஹ் ஆனா இப்போ இதுக்குள்ள நான் கேட்கும்பொழுது அவருடைய குடும்ப வாழ்க்கையாக இப்போ மற்றவர்கள், அவருக்கு மனைவி, அது சார்ந்த சார்.
ஒரு தந்தைக்கு இவ்வளோ ஆளுமையாக இருந்து இத்தனை பேரை அறிமுகப்படுத்த ஒரு தந்தைக்கு நம்ம மகனை வந்து பெரிய லெவலில் அந்த சினிமாவில் கொண்டு வர முடியலேங்கிற ஒரு ஏக்கம் நிச்சயமாக இருக்கும். அது வந்து மறுக்கவே முடியாது. அதே மாதிரி நம்ம இவ்வளோ பெரிய தந்தைக்கு மகனாக நம்ம இருக்கோம். நம்ம இவர் தந்தையை தாண்டி ஒரு அடையாளம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஏ அதாவது வந்து bharathirajaவோட மகன் மனோஜ்னு சொல்கிறது மேலே மனோஜுடைய தகப்பனார் bharathiraja அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படி ஒரு அடையணுங்கிற எண்ணம் மனோஜுக்கு இருந்துச்சு. அது நிறைவேறலை, நிறைவேறாமே போயிடுச்சு அப்படி தான் நம்ம சொல்லணும். அப்படின்னும் போது மனோஜுக்கும் அந்த வருத்தங்கள் இருந்திருக்கும். manoj வந்து ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில, அந்த காலகட்டங்களில் அவருக்கு திருமணம் நடந்தது. அது கேரளாவில் கோழிக்கூட்லேயே அங்கே தான் திருமணம் நடந்தது.
எனக்கு கூட அதுக்கான இன்விடேஷன்லாம் வந்துச்சு. வெளியூரில் இருந்ததுனால போக முடியல. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை அவரும் ஒரு நடிகைத்தான் திருமணம் செய்தார். ஏதோ ஒரு படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், நந்தனாவும் அவரும்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
அதில் காதல் வயப்பட்டு இரண்டு பேரும் கணவன் மனைவியாக மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமானதாக இன்றளவும் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு சாட்சியாக அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அவங்கள பற்றின டீட்டெயில் எல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. குடும்ப வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, என்ன சொல்கிறது, அதாவது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர்னு திடீர்னு சில செய்திகள் வரும்போது நம்ம அது வேதனையை தான் அளிக்குது.
அதுவும் மாரடைப்பால் மரணம்ங்கிறது திரையுலகினர் திடீர்னு ஒரு இப்போ இளம் வயது மாரடைப்பு இது தனியாக நாம பேசணும். அது சமூகத்தில் ஏற்பட்ட உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கலாம். இப்போ விவேக் அவருடைய மரணம், மயில்சாமி அவருடைய மரணம் தொடர்ந்து ஒரு சோகமாகவே ஒரு இளம் வயது ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது வயதுங்கிறதெல்லாம் இறப்பதற்கான வயதில் ஒரு எழுபது தாண்டி இருந்தாங்கன்னா ஓகே. இப்போ அப்படி இருக்கும்பொழுது ரசிகர்களுக்கும் ஒரு பேரதிர்ச்சி, அதை அவங்க குடும்பங்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல சார். தொடர் பேரிழப்பாக இருக்கே சினிமாவிற்கு.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி விவேக் அருமையான கலைஞர், திடீர்னு ஒரு ஷாக் அப்படி. அதாவது வந்து அதெல்லாம் வந்து எப்படின்னா அது மாரடைப்பு கிடையாது. அதாவது வந்து மேசிவாக அவருக்கு வந்து கார்டியக் அரெஸ்ட் விவேக் ஏற்பட்டதெல்லாம் அப்படியே மயங்கி விழுந்தவர் தான். அவர் வெண்டிலேட்டரில் கொண்டு போய் ஒரு நாளோ ஒன்றரை நாளோ வச்சுருந்தாங்க, மரணம் அடைஞ்சிட்டார். அது வந்து எப்படி நடந்துச்சுன்னே இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமா. சில மரணங்கள் வந்து நம்ம யதார்த்தமாகவே வாழ்க்கையில் பார்ப்போம், நல்லா பேசிட்டு போயிருப்பாங்க, இப்போ தான் நம்மக்கிட்ட பேசிட்டு போனாங்க, என்னங்க சொல்கிறீங்க இறந்துட்டாருன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் நம்ம சந்திச்சிருப்போம். இது நடக்கும். நம்ம சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் சிவாஜி மாதிரி ஒருத்தர், அவர் நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கலை நிகழ்ச்சியில் நல்லா ஆடிக்கிட்டே இருப்பார். ஒரு அம்மாவும் அவனும் அவரும் ஆடிக்கிட்டே இருப்பாங்க மைக்கை பிடிச்சி. கடைசியாக பாட்டெல்லாம் முடிஞ்சோன்னா அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துருவார், இறந்துருவார். கேள்விப்பட்டோம் இல்லையா? அந்த மாதிரி மயில்சாமி, அப்புறம் வந்து நம்ம மாரிமுத்து, இப்படி நிறைய நடிகர்கள்.
இப்போ உங்களுக்கு நீங்களும் திரைத்துறையில் ஒரு தயாரிப்பாளராக இவ்வளோ தூரம் பயண பணியாற்றிருக்கீங்க, வந்துட்டு இருக்கீங்க பொழுது நிச்சயமாக அவரோட ஏதோ ஒரு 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 அறிமுகமோ அல்லது ஒரு நட்போ ஏதோ ஒன்று இருந்திருக்கும். அவரை நீங்கள் பர்சனலாக பார்த்து அல்லது பேசின விஷயங்கள் ஏதாவது இருக்கு?
மனோஜோட எனக்கு ஒரு வியாபார தொடர்பு ஒன்று இருந்துச்சு. அப்படி என்னென்னா சில காலங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷம்னு சொல்லலாம். அப்போ வந்து மனோஜை இயக்குனராக வச்சு ஒரு படம் பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு புதுமுகத்தை போட்டு பண்ணலாமா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன்லாம் போச்சு. கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலே தொடர்ச்சியாக அதனுடைய ட்ராவல் இருந்துச்சு. அப்போ நான் மனோஜோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. அந்த அந்த சூழ்நிலையில் நான் பல நேரங்களில் மனோஜோட பழகியிருக்கேன். ஆனால் அந்த அந்த அது அது எப்படி சொல்கிறது, அந்த ப்ராஜெக்ட் நடக்கலை. அப் அந்த தொடர்பு எனக்கு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி manoj எனக்கு வந்து தெரியும். எப்படின்னா manoj வந்து சென்ட் பீட்ஸில் தான் படித்தார். சூர்யா, வெங்கட் பிரபு, பிரேம்ஜி இவங்க எல்லாருமே அந்த காலகட்டங்களில் அங்கே படிச்சுட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வெங்கட் பிரபுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வயசு வித்தியாசம், சூர்யாக்கு இப்படி இருந்துட்டு இருந்துச்சு ஒரே காலகட்டம். அதே சாந்தம்ல மான்ஃபோர்டுங்கிற ஒரு ஸ்கூலில் நான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மீட்டப் மாதிரி ஒரு இடத்துல சேருவோம் நாங்கள் சாயந்தரம் ஒரு ஒரு சும்மா ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு கடையில் வந்து சேருவோம். இப்போ நேரடியாகவே அந்த காலத்துலேயும் எனக்கு தெரியும், அவர் படிக்கிற காலத்துலேருந்தே தெரியும்.
ஒரு சிறு வயதிலிருந்தே ஒரு
சிறு வயதுலேருந்தே ஒரு சின்ன தொடர்பு. அந்த தொடர்பு இன்னும் கொஞ்சம் பலமானதுக்கு காரணம்னா அவங்க தகப்பனாரும் சினிமாவில் இருக்கார், எங்கள் தகப்பனாரும் சினிமாவில் இருக்கார். இளையராஜாவோட சன்னு அங்கே எங்கே படித்தாருன்னு எனக்கு தெரியல. இளையரோட டாக்டர் பவதாரணி இருக்காங்களா, ரோஷினி மெட்ரிக்னு ஒரு ஸ்கூலில் படித்தாங்க. என்னோட சிஸ்டர் அந்த ஸ்கூலில் படித்தாங்க. ஸோ இளையராஜாவோட மனைவி, இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். இளையராஜாவோட மனைவி ஜீவா இருக்காங்க இல்லையா, காலமாயிட்டாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேரியரில் வந்து கொண்டு வந்து பவதாரணிக்கு சோறு ஊட்டி விடுவாங்க. இது எப்படி எனக்கு தெரியும்னா, என்னுடைய சிஸ்டர் உடைய ஸ்கூலில் தான் நானும் என்னோட பிரதரும் பக்கத்து பக்கத்தில் போய் அந்த லஞ்ச் சாப்பிடுவோம். என்னோட சிஸ்டரோட சேர்ந்து சாப்பிடுவோம். ஸோ அவங்க சோறு ஊட்டி வளர்த்த அந்த மகள் இன்னைக்கு இல்லை. அதெல்லாம் நம்ம நினைக்கும் போது வேதனையாக இருக்குது. அதே காலகட்டங்களில் இந்த manoj, Surya, அப்புறம் நம்ம எப்படி சொல்கிறது, நிறைய பேர், வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, எல்லாரும் சமமாக பழகிருக்கோம். இளையராஜாவோட ரெண்டு சன்ஸு எல்லாமே.
எல்லாருமே நீங்கள் ஒரு ஒரு வளர வளர்ந்த வயதுல சிறு வயதுல
ஆமாம் ஆமாம், அந்த ஆரம்ப அந்த பள்ளி காலத்தில் ஒரு சின்ன ஒரு நட்பு இருந்துச்சு.
ஓகே, நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஒரு பழகுறதுக்கான வாய்ப்பு இருந்தபோதும் எந்த இடத்துலையுமே தன் இவ்வளோ பெரிய இயக்குனருடைய மகன்னு இல்லாமல் சினிமாவில் ஒரு ஓரமாக ஒரு உதவி இயக்குனராக, பலரிடம் உதவி இயக்குனராக ஓரமாக இருந்து அந்த சினிமாவை எப்படியாவது ஜெயித்தரணுங்கிற ஒரு ஏக்கம் அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்ததா சார்?
இல்லை இல்லை, அந்த ஏக்கம் வந்து அவருக்கு இன்னமும் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து அவர் மறைஞ்சிட்டாருன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கடைசி வரைக்கும் அந்த ஏக்கம், அதாவது வந்து சினிமாவில் ஒரு இடத்த அடையணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது கடைசி வரைக்கும் நிறைவேறாமல் மண்ணோட மண்ணாக புதைஞ்சு போச்சு.
இருப்பினும் சார் அவருக்கான ஒரு இடம் கொடுக்கப்பட்டது சினிமாவில் உயரிய இடமாக கிடைக்காவிட்டாலும் அவர் தன்னுடைய இடத்தை பிடிச்சிருந்தார். ஒரு ஹீரோவாக படம் பண்ணியிருந்தார், ஒரு டைரக்டராக படம் பண்ணியிருந்தார். என்றும் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் bharathirajaவின் மகனாக manoj bharathiraja. Taj Mahal படம் என்ன ஃப்ளாப்பாக இருக்கலாம், பலருக்கும் அந்த படம் எல்லாருக்கும் பரிச்சயமானதான். சமுத்திரம் படம் பலரும் சொல்லலாம் சார். எனிவேஸ் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம் சார்.